Hi, hello, வணக்கம் மக்களே, ஓம் சாய்ராம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, இப்போ நேற்றுக்கு நான் போட்ட vlog பார்த்து நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த பூஜை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? அந்த சாய் பிரம்ம முகூர்த்த பூஜை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது கூடவே வேல்மாறல் வந்து பாராயணம் எப்படி பண்ணுறீங்க, பூஜை எப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா அது நான் இன்னும் ஆக்சுவலாக ஷூட் பண்ணணும், இனிமேல் தான். இன்றைக்கி தான் நான் அதை உங்களுக்காக ஷூட் பண்ணணும். ஷூட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நான் பண்ண காயின் ஃப்ரேம் இருக்கு இல்லையா, அந்த காயின் ஃப்ரேமுக்கு நான் எப்படி பூஜை பண்ணுறேன் அப்படிங்கிறத மட்டும்தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ டைம் இருக்கும்போது நிம்மதியாக இதை கொஞ்சம் ஃப்ரீயாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களுக்கு, புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, இது வந்து பாபா எனக்கு கொடுத்த தங்க நாணயமும் சில காயின்களையெல்லாம் நான் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு பாபா எனக்கு வந்து நீ இதை தினமும் வழிபடணும் அப்படின்னு சொன்னார். அப்படி சொன்னபடி நான் வந்து இப்போ அந்த ஃப்ரேமுக்கு, அந்த நாணயத்துக்கு தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த பூஜை முறைகளை நான் எப்படி கடைபிடிக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து துவங்கலாம். ஸோ காலையில் நேரத்துலேயே நான் எந்திரிச்சிருவேன். கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 5 o'clock எந்திரிச்சா தான் எனக்கு சரியாக இருக்கும். நான் எந்த இடத்துல உட்காந்து பூஜை பண்ணுறேனோ அந்த இடம், அந்த அதாவது இந்த படம்லாம் வைக்கணும் இல்லையா, பாபாவுடைய ஃபோட்டோ வைக்கிற இடம், அதெல்லாம் தண்ணியை தெளித்து ஒரு சுத்தமான துணியால் அந்த இடத்த வந்து நல்லா தொடச்சிக்குவேன். தொடச்சிட்டு அந்த இடத்துல ஒரு துண்டு வந்து விரிச்சிருவேன். இந்த துண்டு எதுக்குன்னா, இதுக்கு மேலே நம்ம வந்து எல்லாத்தையும் ஸ்தாபனம் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் வைக்க போகிறோம். இப்போ அந்த காயின் ஃப்ரேம் ஆகட்டும், பாதமாகட்டும், தீபம் எல்லாத்தையுமே நான் இந்த துண்டு மேலே தான் வைக்க போகிறேன். ஸோ இப்போ வந்து இதுதான் அந்த என்னுடைய காயின் ஃப்ரேம். இது எப்படி என் கைக்கு வந்துச்சு அப்படிங்கிறதுக்கான வீடியோ லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். புதுசாக வந்தவங்க அந்த வீடியோவை போய் பாருங்கள். இது வந்து ஒருத்தங்க எனக்கு தேடி கொண்டு வந்து காயின் கொடுத்தாங்க. அந்த காயினை நான் ஃப்ரேம் பண்ணி வழிபடணும் அப்படின்னு பாபா எனக்கு சொன்னார். ஸோ இப்போ நான் வந்து ஃப்ரேமை வச்சுட்டேன், பாபாவுடைய படத்தை வச்சுட்டு அதுக்கு முன்னாடி தீபம் ஏற்றுறேன். தீபம் வந்து நெய் தீபமாக நான் ஏற்றுறேன். நெய் தீபம் ஏற்றுற வரைக்கும் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நெய் தீபம் ஏற்றுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. பிரம்ம முகூர்த்தத்தில் நெய் தீபம் ஏற்றி பூஜை பண்ணீங்க வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த துளசி மாடம் விளக்கு வந்து நான் பாபாவுக்காக இல்லை பெருமாளுக்காக வாங்கினது. எனக்கு ரொம்ப பிடிச்ச விளக்கு. விலை வெறும் 20 ரூபா தான். இதை வந்து நான் நெய் ஊற்றி திரி போட்டு முன்னாடி வைக்கிறேன். அதுக்கப்புறம் ஊதுபத்தி, சாம்பிராணி அப்படின்னு சொல்லிட்டு எதை வேணாலும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப முக்கியமாக பூ எடுத்துக்கிறேன். இங்கே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற செடிகளில் நான் வந்து பூ பறித்து வச்சுக்குவேன். இல்லை அப்படின்னா கடையிலேருந்து உதிரி பூவை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்குவேன். எந்த பூவாக இருந்தாலும் சரி, அதில் மஞ்சள் கலர் பூனா பாபாவுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னா பாபாவுக்கு மஞ்சள் கலர் பூ ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதனால நான் வந்து இங்கேயே செடியில் வர்ற பூக்களையெல்லாம் பறித்து வச்சுக்குவேன். பறித்து வச்சுட்டு கொஞ்சம் துளசியையும் பறித்து வச்சுக்குவேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் பூவும் துளசி கொஞ்சம் இருக்குது. துளசி எதுக்கு அப்படின்னா அந்த விளக்குக்கு வைக்கிறதுக்கு, துளசி மாடை விளக்குக்கு வைக்கிறதுக்கு. அப்புறம் கொஞ்சம் ஜாதி மல்லி பூ, உதிரி பூவாக இருக்குது. இப்போ நம்ம வந்து தீபம் ஏற்றிட்டேன். தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பூக்களையெல்லாம் போட்டு அர்ச்சனை பண்ணுறோம். ரொம்ப சிம்பிளான பூஜை தாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு பூஜை தான். மிஞ்சி போனால் ஒரு 10லேருந்து 15 மினிட்ஸ் எனக்கு வந்து இதுக்கு ஆகும். இந்த மாதிரி தான் நான் வந்து இந்த பூஜையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் கூடவே வந்து வேல்மாறல் ஜாயிண்ட் ஆச்சு. நீ காலையில் எந்திரிச்சு பூஜை பண்ணுறையில அது கூட சேர்ந்து வேல் பூஜை பண்ணு, அப்படியே வேல்மாறல் படி இப்படின்னு ஒவ்வொன்றா எனக்கு வந்து அதிகமாச்சு. அதாவது பூஜையோட லென்த் வந்து டைம் வந்து அதிகமாச்சு. அது என்னன்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு துளசியை பறித்து துளசி மாடை விளக்குக்கு வச்சுட்டேன். அப்புறம் ஒரு கிண்ணத்தில் தண்ணி, அந்த தண்ணியில் துளசியை வந்து போட்டிருக்கேன். பாபாவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா காலையில் நேரம்ல, அதனால கிண்ணத்தில் தண்ணி வச்சு ஊதுபத்தி பற்ற வைக்கிறேன். ஊதுபத்தி பற்ற வச்சுட்டு வீட்லையும் வந்து பூஜை அறையில் ஒரு தீபம் வச்சுருப்பேன் நான் எப்பயுமே. அந்த பூஜை அறையிலையும் தீபம் ஏற்றிட்டேன். அதாவது இது தனி அது தனி, இங்கேயும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜை செய்யணும் இல்லையா? இப்போ வந்து நம்ம பற்ற வச்ச ஊதுபத்தியை பாபாவுக்கு காட்டிடலாம். காட்டிட்டு ஊதுபத்தியை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சச்சரிதம் எடுக்கிறேன். சச்சரிதம் நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி என்ன அத்தியாயம் படிக்கிறீங்களோ அந்த அத்தியாயத்தை நீங்கள் படிச்சிடலாம். படிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை பண்ணலாம். இல்லைன்னா முதல்ல இந்த பூஜையை பண்ணிட்டு அதுக்கப்புறம் சச்சரித பாராயணம் பண்ணலாம். இப்போ சச்சரிதத்தோடைய லாஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா சாய் அஷ்டோத்திர நாமாவளி அப்படின்னு ஒன்று இருக்கும். 108 நாமாவளி வந்து இருக்கும். அந்த 108 நாமாவளியை நம்ம வந்து ஒவ்வொன்றா சொல்கிறோம். சொல்லிட்டு ஒவ்வொரு இதுக்கும் நம்ம வந்து பூக்களை எடுத்து அர்ச்சனை பண்ணுறோம். ஒவ்வொரு நாமாவளியையும் சொல்லிட்டு ஒரு பூவை எடுத்து அந்த காயின் ஃப்ரேமுக்கு வந்து நான் போடுவேன். அப்படி பூக்களால் அர்ச்சனை பண்ணுவேன். பூ அர்ச்சனை பண்ணுறதுக்கு பூ இல்லை அப்படின்னா கூட நீங்கள் வந்து குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணலாம். என்ன இருக்கோ அதில் நீங்கள் வந்து தாராளமாக அர்ச்சனை பண்ணலாம். நான் வந்து டெய்லி தவறாமல் பூ பறித்து வச்சுக்குவேன். அந்த பூவால் நான் அர்ச்சனை பண்ணிக்குவேன். ஸோ இப்படி தான் நான் வந்து ரொம்ப சிம்பிளாக இந்த பூஜை வந்து ஆரம்பித்தேன். இது எனக்கு வந்து பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மிராக்கிள்ஸ் நடக்க ஆரம்பிச்சது. பாபா வந்து இன்னும் நெருக்கமாகி என் கூட வந்து எனக்கு வந்து அடுத்தடுத்து வழி நடத்த ஆரம்பித்தார். இதுக்கப்புறம் நீங்கள் ஜபம் பண்ணலாம், பாராயணம் பண்ணலாம், அது அவங்கவுங்களுடைய விருப்பம். இது பண்ணிட்டு இருக்க பண்ணிட்டு இருக்க தான் எனக்கு வந்து வேல்மாறல் வந்து ஜாயிண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் முருகன் வந்து நீ இது பிரம்மமுகூர்த்தம் பண்ணுறையில இது கூடவே சேர்ந்து வேல்மாறல் படி, வேல் பூஜை பண்ணு அப்படின்னு சொன்னார். அதையும் செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் எக்கச்சக்கமாக சூப்பரான நல்ல நல்ல காரியம் விஷயமெல்லாம் நடக்க ஆரம்பிச்சது. அதெல்லாம் என்னங்கிறத அடுத்த வார வீடியோவில் திங்கக்கிழமை நான் உங்களுக்கு வேல்மாறல் பூஜையை வந்து ஸ்பெஷலாக ஷூட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா அதுக்கு வந்து நிறைய ரிக்வெஸ்ட் வந்திருக்கு, நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி உங்களுக்கு நான் வந்து ஷூட் பண்ணுறேன் மக்களே. ஏன்னா அது நான் இனிமேல் தான் ஷூட் பண்ணணும். நீங்கள் திடீர்னு கேட்டதுனால நான் உங்களுக்கு வீடியோ வந்து ஷூட் பண்ணிவிட்டு மண்டே உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சச்சரிதம் படிப்பீங்க, ஆனால் பின்னாடி இருக்கிற நாமாவளியை நம்ம எல்லாம் யாரும் படிக்கிறது இல்லைல்ல. அந்த அஷ்டோத்திரம் தாராளமாக படிங்க. இது இருந்து இதை வச்சு தான் பூஜை பண்ணி தான் படிக்கணுமா அப்படின்னா இல்லை, நீங்கள் வீட்டில் இருக்க பாபா சிலைக்கே பூ வச்சு தினமும் அஷ்டோத்திர நாமாவளி படித்து பூஜை பண்ணலாம். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு மறக்காமல் சொல்லுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
Sai Sai Sai.